Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உறையூர் கடை வீதியில் என்ன நிற்கிறோம். இங்கே உறையூர் கடை வீதியில் ஒரு 350 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு வீடு வந்து விலைக்கு வருது. மாதம் ஒரு 15,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு அந்த வீட்டில். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. இதுதான் உறையூர் கடை வீதின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் மருத்துவமனை, பக்கத்தில் எல்லா வசதிகளுமே இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. 39 லட்சத்துக்கு வருது. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் உங்களுக்கு புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அதோட எங்களோட சேனல் இது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ஆஃபீஸ் நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஏரியா அட்மாஸ்பியர். இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னாக்க ஒருத்தர் காலி ஆகிட்டாக்க உடனே புக் ஆகும் அந்த மாதிரி ஏரியா இது. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கும். பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இங்கேருந்து ஒரு 300-400 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்குது அது. இது மெயின் ரோட்டில் நம்ம நிற்கிறோம். இங்கேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதை நம்ம பார்க்க வந்திருக்க அந்த பில்டிங்கு 350 சதுரடி இடம். அதில் வந்து ground floor, first floor, second ஃப்ளோர்னு 3 போர்ஷனாக போட்டிருக்காங்க. தற்சமயம் 15,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. ஒரு 39 லட்சம் தான் இதோடைய பட்ஜெட்டு. 39 லட்சத்துக்கு 15,000 ரூபா வாடகை வராது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. பேங்க் லோனில் தான் இப்போ ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால் டைட்டில் கிளியராக இருக்குது. இந்த இடத்தெல்லாம் இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லா வசதிகளுமே இருக்குது. ஆனால் கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.